அந்த அகன்ற நுண்ணியனே, மெய்யாய் தனியாய் யமனாம் விமலா, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இருந்திலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் உன் தொழும்பில் மார்க்கத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே, கறந்த பால் கண்ணனோடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார், சிறந்த அடியார், சிறந்த அடியார் என் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே, நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான், வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் எனும் அரும் கயிற்றால் கட்டி புறம் தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் புடியில் மலங்க புலனை மஞ்சள் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் சிறந்த
சிந்தனை என்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் ஓர் ஐந்துடையார் எம்பெருமான் தன்னை கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தி எங்கும் புழு ஒன்பது வாயிற்படியிலே மலங்க புலனை வஞ்சனை செய்ய விளங்க மனத்தால் விமலா அன்பாகி நலம்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி வந்தறி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடியாய் சிறந்த
ரேடியோ ஆஃப் பண்ண சொல்ல.
அடியார்க்கு என் தாயினும்
அடியார்க்கு
ரேடியோ ஆஃப் பண்ண
சிறந்த,
தாயின் சிறந்த தயவான
சொல்ல.
எப்படி என்னுடைய தாயினும் சிறந்த தயவான தத்துவனே, மாசற்ற ஜோதியே, மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே, தேனார் அமுதே, பாசமாம் பற்றறுக்கும் பாரிக்கும் ஆரியனே, நேச அருள்புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாத என்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே, அளவே இல்லா பெம்மானே, ஓதாதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றவனே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பர்க்கு அன்பனே, அபயமாய் அலையுமாய் சோதியனே, துன்னிருளே தோன்றா பெருமை ஆதியனே, அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே, காக்கும் என்னுடைய காவலனே, காக்கும் என்னுடைய காவலனே, காண்பதற்கரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே, அத்தா மிக்கா என்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமும் வையகத்தின் வெவ்வேறு வந்த தேற்றனை தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னாரமது உடையவனே, வெற்றி விகார விளக்கம் கிடப்ப ஆத்தியம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்து பொய் கேட்டு மெய்யானார் அவர்களை மீட்டு இங்கு வந்த வினைப்பிரிவு சாராமே, கள்ள புலக்குழம்பை கட்டழிக்க வல்லானே, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனை தென்பாண்டி நாட்டானே, தில்லையில் கூத்தனை தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பவனே இறைவா, அல்லல் பிறவி அறுப்பவனே இறைவா, ஓ என்று சொல்லதற்கே அரியானே, ஓ என்று சொல்லதற்கே அரியானே, சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து நமச்சிவாயா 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 நமச்சிவாயா.
தத்துவனே, தயவான தத்துவனே, மலர்ந்த மலர்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவில்லா பெம்மானே ஓதாத உள்ளத்தில் ஒளியானே நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றவனே, துன்பம் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவுமாய் அபயமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே நடுவாகி அல்லானே என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்தமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நாக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் என்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுருவாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தருளும் உடையானே கட்டழிக்க வல்லானே நட்டம் பயின்றாடும் நாதனே கூத்தனை தென்பாண்டி நாட்டானே அல்லல் தென்பாண்டி நாட்டானே அறுப்பானே ஓ என்று அரியானே சொல்லற்கே அரியானே சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் சிவனடிக்கு பல்லோரும் ஏற்ற சிவாய நமச்சிவாய நம
ஐயா எழுப்பியா எழுந்து முடியா இறைவா, இறைவா, மகாதேவா, மகாதேவா, மகாதேஸ்வரா, என் தெய்வமே ஈசனே, ஈசனே, ஈசா, ஈசா. அல்லல் பிறவி அறுப்பவனே இறைவா, அல்லல் பிறவி அறுப்பவனே இறைவா, நமச்சிவாயா, நமச்சிவாயா, எழுப்பியா சீக்கிரமாக எழுந்திரியா இறைவா, மகாதேவா, மகாதேவா. மற்ற பற்றெனக்கின்றி உன் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன், இனி பிறவாத தன்மை வந்தேன். கத்தவர் துறையேற்ற சீர்கரை பாண்டி கொடும் நட்டவா பருந்து இந்த பாவியனுடைய ஊனில் உருக்கி உள்ளலை பெருக்கி உழப்பே இல்லை ஆனந்தமாய தேனிலே புறம்புறம் தெரிந்த செல்லமே சிவபெருமானே, செல்லமே சிவபெருமானே, நீ எங்கிருந்து அருள்வது நீ ஈசனே நமச்சிவாயா, இங்கிருந்து எழுந்தருள்வாய் ஐயா இறைவா, இறைவா, நமச்சிவாயா, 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 ஈசா, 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 ஈசா.
வாய மூட சொல்லு, போக சொல்லு, இவனை போக சொல்லு. மூணு பேரும்
அப்பா எழுந்துப்பா, எழுந்திரியா இறைவா, இறைவா, நமச்சிவாய, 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 எழுந்திரியா, எழுப்பியா சீக்கிரமா இறைவா, மகாதேவா, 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 இறைவா,
ஆனந்த தாண்டவம் ஆடுபவனே அனைத்திற்கும் முன்னவனே எல்லாம்.
இறைவா, நமச்சிவாய, இறைவா, சர்வேஸ்வரா, இறைவா.
அவன் வந்து வந்து போறாங்க உங்களுக்கு.
ஐயா.
நேற்றுக்கு இதுக்கப்புறம் எங்கே சொல்லுவேன்?
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார்கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தா.